அறிவோம். 2025-26ஆம் ஆண்டை பொறுத்தவரை சுமார் 311 கோடி ரூபாய் மதிப்பில் 4.30 கோடி பாடநூல்கள், 457 கோடி ரூபாய் மதிப்பில் 1.3 கோடி சீருடைகள், 162 கோடி ரூபாய் மதிப்பில் 9.6 கோடி நோட்டு புத்தகங்கள் மற்றும் 211 கோடி ரூபாய் மதிப்பில் பல்வேறு கல்வி உபகரணங்கள் வழங்க இந்த அரசு ஏற்பாடு செய்திருக்கிறது. இந்த திட்டத்தை தான் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இன்று காலை தொடங்கி வைத்திருக்கிறார். ஆக 311 கோடி ரூபாய் செலவிலான பாடநூல்கள், 404 கோடியே 30 மதிப்பு, மொத்தத்தில் 311 கோடி ரூபாய் மதிப்பில் இத்தனை திட்டங்களை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இந்த மாணவ மாணவியர்களுக்கு இன்றைக்கு தொடங்கி வைத்திருக்கிறார். ஆக இந்த திட்டத்தை தொடங்கி வைக்கிற இந்த நிகழ்ச்சி சைதாப்பேட்டையில் நடைபெற்றுக் கொண்டிருப்பது என்பது மகிழ்ச்சிக்குரிய ஒன்று. எனவே இந்த நிகழ்ச்சியில் நானும் கலந்து கொள்வதற்கான அந்த நல்ல வாய்ப்பை பெருநகர சென்னை மாநகராட்சியின் கல்வித்துறையும் நம்முடைய இந்த பள்ளியின் தலைமை ஆசிரியர் உள்ளிட்ட ஆசிரியர் பெருமக்களும் வழங்கியமைக்கு என்னுடைய நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்முடைய தலைமை ஆசிரியர் மரியாதைக்குரிய சகோதரி பத்மஜா அவர்கள் இந்த ஆண்டு பணியிலிருந்து ஓய்வு பெறுகிறார்கள். உண்மையிலேயே மிகப்பெரிய அளவிலான ஒரு வருத்தமான செய்தி. 2017ஆம் ஆண்டு தொடங்கி இந்த பள்ளியில் ஒரு 7-8 ஆண்டு காலம் மிக திறமையாக பணியாற்றி, மிக சிறப்பாக பணியாற்றி, இங்கே கல்வி பயில்கிற ஒவ்வொரு பெண் குழந்தையும் தன் குழந்தையைப் போல பாவித்து அவர்களை கல்வி வழங்கிய மிக சிறப்பாக கவனித்த ஒரு சிறந்த தலைமை ஆசிரியர் மரியாதைக்குரிய சகோதரி பத்மஜா அவர்கள். நான் இந்த பள்ளியை தொடர்ந்து 96ஆம் ஆண்டு முதல் நன்கு அறிவேன். இந்த வட்டத்தில் இன்றைக்கு எப்படி நண்பர் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் மாநகராட்சி மன்ற உறுப்பினராகவும் வார்டு குழு தலைவராகவும் இருந்து இந்த பள்ளிக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்து தருவதில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி செயலாற்றி கொண்டிருக்கிறாரோ, அதுபோல 96ஆம் ஆண்டு இதே வட்டத்தில் நான் மாநகராட்சி மன்ற உறுப்பினராகவும் இதே மண்டலத்தின் மாநகராட்சி மன்ற தலைவராகவும் நான் பணியாற்றினேன் 10 ஆண்டு காலம். இந்த 10 வருடங்களில் இந்த பள்ளியின் வளர்ச்சி என்பது தொடர்ச்சியாக இங்கே கட்டப்பட்டிருக்கிற எந்த கட்டிடமாக இருந்தாலும், இங்கே இருக்கிற எந்த அறையாக இருந்தாலும், குறிப்பாக உணவருந்தும் கூடமாக இருந்தாலும், நூல் நிலைய கட்டிடமாக இருந்தாலும், கூடுதல் வகுப்பறைகளாக இருந்தாலும், கணினி அறையாக இருந்தாலும் எல்லாமே அந்த காலகட்டத்தில் வணக்கத்திற்குரிய சென்னை மாநகரின் மேயராக மாண்புமிகு தமிழ்நாட்டின் இன்றைய முதல்வர் அவர்கள் இருந்த காலத்தில் தொடங்கி மிக சிறப்பாக இந்த பள்ளியின் கட்டமைப்பு என்பது மேம்படுத்தப்பட்டு கொண்டே வந்தது. அந்த வகையில் இந்த பள்ளி இன்றைக்கு தனியார் பள்ளிகளுக்கு சவால் விடுகிற வகையிலான கட்டமைப்பை பெற்றிருக்கிறது. சென்னையில் மிக சிறப்பாக சொல்லும்படியான தனியார் பள்ளிகள் எவை எவை உண்டோ அவைகளுக்கு சவால் விடுகிற வகையில் இந்த பள்ளி இன்றைக்கு ஒரு மிக சிறப்பான மருத்துவ கட்டமைப்பை பெற்றிருக்கிறது. கட்டமைப்பு மட்டுமல்ல, இந்த பள்ளியில் படிக்கிற மாணவிகளும் தங்களுடைய கல்வித்திறனை மிக சிறப்பாக இன்றைக்கு வெளிப்படுத்தி தமிழ்நாட்டில் அதிகபட்ச அதிகமான சதவிகித இந்த வெற்றியை தந்து கொண்டிருப்பதில் இந்த பள்ளி இன்றைக்கு முதலிடத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. நடப்பாண்டில் இப்பள்ளியை பொறுத்தவரை 10ஆம் வகுப்பில் தேர்வு எழுதிய மாணவர்கள் 280 பேர், அதில் தேர்ச்சி பெற்றவர்கள் 252 பேர், 90% தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள். இதுவே ஏதாவது ஒரு தனியார் பள்ளியாக இருந்தால் ஒவ்வொரு முறையும் அந்த தேர்ச்சி விகிதம் வெளியில் வந்த உடனே மாலை பத்திரிகைகளில் பெரிய அளவிலான விளம்பரங்கள் வரும். இந்த விளம்பரங்கள் என்ன விளம்பரங்களாக இருக்கும் என்றால், எங்கள் பள்ளி 90%, எங்கள் பள்ளி 100% என்று அவர்கள் விளம்பரத்தை பெரிய அளவில் வெளியிட்டிருப்பார்கள். நெருங்கி போய் நாம் கேட்கிற போதுதான் தெரியும், அந்த பள்ளியின் ஒட்டுமொத்த மாணவர் எண்ணிக்கையே 12 பேர் இருப்பார்கள், 18 பேர் இருப்பார்கள். இந்த 12 பேரை பாஸ் பண்ணிட்டு 100% நாங்கள் வெற்றி என்று மார்த்தட்டி கொள்வார்கள். ஆனால் பெருநகர சென்னை மாநகராட்சியில் இந்த பள்ளி 280 பேர் தேர்வெழுதி 252 பேர் தேர்ச்சி பெற்று சாதனை படைத்திருப்பது என்பது ஒரு மிகப்பெரிய வரலாற்று சிறப்பு. அதேபோல் இந்த ஆண்டு 12ஆம் வகுப்பில் தேர்வு எழுதியவர்களுடைய எண்ணிக்கை 341. 341 பேர் தேர்வு எழுதி அதில் தேர்வு ஆனவர்கள் தேர்ச்சி பெற்றவர்கள் 332 பேர். 332 பேர் தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள். என்ன காரணத்தினால ஒரு 9 பேர் மட்டும் தேர்ச்சி பெறவில்லை. ஆக அந்த தேர்ச்சி சதவிகிதம் என்று எடுத்துக்கொண்டால் 97.36% தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள். இந்த செய்தி, இந்த தேர்ச்சி விகிதம் வெளிவந்த அன்று பக்கத்தில் இருக்கிற தொகுதி அலுவலக கட்டடத்தில் நானும் நண்பர் கிருஷ்ணமூர்த்தியும் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருந்தோம். அப்பொழுது இந்த தேர்ச்சி விகிதம் அப்பொழுதுதான் தொலைக்காட்சியில் ஓடிக்கொண்டிருந்தது. சென்னை மாநகராட்சி பெண்கள் மேல்நிலைப்பள்ளி, மாந்தோப்பு பெண்கள் மேல்நிலைப்பள்ளியில் 97.36% பெற்று மாநகராட்சி பள்ளிகளில் முதலிடத்தில் இந்த பள்ளி வந்திருக்கிறது தேர்ச்சி விகிதத்தில் என்று ஒரு செய்தியை தொலைக்காட்சியில் ஸ்கிராலில் போய்கொண்டிருந்ததை பார்த்தவுடன் உடனடியாக நான் முன்னாலேயே தலைமை ஆசிரியர் அவர்கள் எந்த செய்தியாக இருந்தாலும் தொலைபேசியில் எங்கள் பள்ளி இத்தனை சதவீதம் வெற்றி என்றெல்லாம் மகிழ்ச்சியோடு தொலைபேசியில் சொல்வார்கள். அவர் சொல்வதற்கு முன்னாலேயே தொலைக்காட்சியில் நாங்கள் பார்த்துவிட்ட காரணத்தினால் நாம் இடைவெளியே தரக்கூடாது, தலைமை ஆசிரியரையும் துணை தலைமை ஆசிரியர் போன்றவர்களையும் பாராட்டுவதற்கு நாம் இடைவெளியே கொடுக்கக்கூடாது என்று சொல்லி அவர்கள் தொலைபேசியில் எங்களோடு தொடர்பு கொள்வதற்கு முன்னாலேயே உடனடியாக பள்ளிக்கு வந்து 2 பேருக்கும் சால்வை அணிவித்து சம்பந்தப்பட்ட ஆசிரியர்களை பாராட்டி இந்த மிக சிறந்த சாதனையை படைத்த தலைமை ஆசிரியர் உள்ளிட்ட ஆசிரியர்களுக்கு எங்களுடைய மகிழ்ச்சி நிறைந்த பாராட்டுதல்களை தெரிவித்து விட்டு சென்றோம். இதை சொல்வதற்கு காரணம், அந்த அளவுக்கு இந்த பள்ளி என்பது, இந்த பள்ளியின் வளர்ச்சி ஒவ்வொரு அங்குலம் அங்குலமாக கடந்த 30 ஆண்டு காலமாக நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். ஒவ்வொரு ஆண்டும் குறைந்தபட்சம் ஒரு 10 நிகழ்ச்சிகளுக்காவது நான் இந்த பள்ளியில் நடைபெற்ற நிகழ்வுகளில் வராமல் இருந்ததில்லை. இப்போது அமைச்சராக இருக்கிற போது மட்டுமல்ல, இதற்கு முன்னால் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த போதும், வணக்கத்திற்குரிய சென்னை மாநகராட்சியின் மேயராக இருந்த போதும், அதற்கு முன்னால் மாநகராட்சி மன்ற வார்டு குழு தலைவராகவும் மன்ற உறுப்பினராகவும் 10 ஆண்டுகள் இருந்த போதும் தொடர்ச்சியாக இந்த பள்ளியில் நடைபெறுகிற நிகழ்ச்சிகள் என்பது என் குடும்பத்தில் நடைபெறுகிற நிகழ்ச்சிகளுக்கு உரிய அளவுக்கான முக்கியத்துவமும் மகிழ்ச்சியும் தருகிற நிகழ்ச்சிகளாக இருந்து வருகிறது என்பதை நான் நன்றாகவே உணர்வேன். அந்த வகையில் இந்த பள்ளியில் ஏராளமான சாதனையாளர்கள் இன்றைக்கு வெளியில் சென்றிருக்கிறார்கள். இந்த பள்ளியில் படித்த தமிம் அன்சாரி என்கின்ற மாணவி மாவட்ட ஆட்சித்தலைவராக இருக்கிறார். இந்த பள்ளியில் படித்து சென்ற ஏராளமான மாணவிகள் இன்றைக்கு மிகப்பெரிய பொறுப்புகளில் டிஆர்ஓ, ஆர்டிஓ போன்ற உயர் பொறுப்புகளில் இருந்து கொண்டிருக்கிறார். மருத்துவர்கள், பொறியாளர்கள் என்று ஏராளமான மாணவிகள் இங்கிருந்து இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் தங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த அளவுக்கு ஒவ்வொரு ஆண்டும் ஏராளமான மருத்துவர்களையும் பொறியாளர்களையும் மிக சிறந்த சாதனையாளர்களையும் உருவாக்கி தருகிற பள்ளியாக இந்த பள்ளி இருந்து கொண்டிருக்கிறது. அதனால்தான் கடந்த 8-9 ஆண்டு காலமாக நாங்கள் நிறுவி நடத்தி கொண்டிருக்கிற ஒரு அறக்கட்டளையின் சார்பில் சைதாப்பேட்டையில் இதற்கு முன்னால் 12ஆம் வகுப்புக்கு 1200 மதிப்பெண்கள் இருந்தது. 1200 மதிப்பெண்களுக்கு யாரெல்லாம் 1000த்திற்கு மேல் மதிப்பெண் பெறுகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் ஒரு 2000 ரூபாய் ஊக்கத்தொகை வழங்கி அவர்கள் மேற்படிப்பு என்ன படிக்க வேண்டும் என்பதற்குரிய ஒரு கேரியர் கைடன்ஸ் கிளாஸ் ஒன்றை நடத்தி தொடர்ச்சியாக ஒவ்வொரு ஆண்டும் கடந்த 9 ஆண்டுகளாக நடத்தி கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த ஆண்டும் கூட நடத்திய நிகழ்வில் இந்த பள்ளியைச் சேர்ந்த 10ஆம் வகுப்பு மாணவிகள் ஏறத்தாழ 50 மதிப்பெண்களுக்கு மேல், அதாவது 400க்கு மேல், 500 மதிப்பெண்களில் 400க்கும் மேல் மதிப்பெண் பெற்றவர்கள் 88 பேர் இந்த பள்ளியைச் சேர்ந்த மாணவிகளுக்கு ஊக்கத்தொகை வழங்கப்பட்டிருக்கிறது. அதேபோல் 12ஆம் வகுப்பில் 600 மதிப்பெண்களுக்கு 500க்கு மேல் மதிப்பெண் பெற்ற ஏறத்தாழ 72 மாணவிகளுக்கு ஊக்கத்தொகை வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த பள்ளியின் முதல் இடங்களை பிடித்த மாணவிகள் இன்றைக்கு பாராட்டுகிற அளவுக்கு, அதாவது மாநகராட்சி பள்ளிகளில் அளவில் முதலிடம் என்கின்ற வகையில் தேஜஸ்வினி என்கின்ற மாணவி 500க்கு 492 மதிப்பெண்கள் பெற்று இந்த பள்ளிக்கு ஒரு மிகப்பெரிய அடையாளத்தை ஏற்படுத்தி தந்திருக்கிறார். அதேபோல் இரண்டாம் இடம் பிடித்த மாணவி 500க்கு 486 பெற்று உமைரா இர்ஃபானா அவர்கள் இந்த பள்ளிக்கு ஒரு மிகப்பெரிய பெருமையை பெற்று தந்திருக்கிறார்கள். மூன்றாவதாக 500க்கு 483 மதிப்பெண்களை பெற்று சரண்யா என்கின்ற மாணவி இன்றைக்கு இந்த பள்ளிக்கு ஒரு பெரிய அடையாளத்தை தந்திருக்கிறார்கள். அதேபோல் +2வை பொறுத்தவரை முதல் மதிப்பெண் பெற்ற மாணவிகள் ஏராளமான மாணவிகள் முதல் மதிப்பெண்ணை பெற்றிருக்கிறார்கள். குறிப்பாக காவியஸ்ரீ 600க்கு 569 மதிப்பெண்கள், அனியா 500க்கு 69 என்கின்ற வகையில் இரண்டு பேரும் ஒரே மதிப்பெண்ணை பெற்று இரண்டு முதல் மதிப்பெண் பெற்ற மாணவிகளாக இந்த பள்ளிக்கு சிறப்பு செய்திருக்கிறீர்கள். அதேபோல் இரண்டாம் மதிப்பெண் பெற்ற மாணவிகளும் கூட 2 பேர். அந்த வகையில் ஸ்ரீயா 565 மதிப்பெண்களும் கீர்த்தனா அதே 565 மதிப்பெண்களும் பெற்று இரண்டாம் மதிப்பெண் பெற்ற மாணவிகளாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறீர்கள். அதேபோல் மூன்றாம் மதிப்பெண் பெற்ற மாணவி ராஃபியத்துல் பசாரியா 558 மதிப்பெண்களை பெற்று மூன்றாம் இடத்தை பிடித்திருக்கிறார். கணினி அறிவியல் பாடத்தில் 100க்கு 100 பெற்ற 3 மாணவிகள் இன்றைக்கு கீர்த்தனா ஸ்ரீ, பசில்கா, மோகன சுந்தரி ஆகிய 3 மாணவிகள் கணினி அறிவியல் பாடத்தில் இன்றைக்கு 100க்கு 100 மதிப்பெண்களை பெற்று இன்றைக்கு பெருமை சேர்த்திருக்கிறார்கள். கணினி பயன்பாடுகள் பாடத்தில் 100க்கு 100 மதிப்பெண் பெற்ற மாணவி நூர் அசீலா ஆகிய இந்த மாணவிகள் இன்றைக்கு இந்த பள்ளிக்கு மிக சிறந்த ஒரு பெயரை ஏற்படுத்தி தந்திருக்கிறார்கள். ஒரு பள்ளிக்கு ஒரு சாதனையாளரை சொன்னாலே மகிழ்ச்சி. ஆனால் இங்கே ஒவ்வொரு வகுப்பிலும் ஏராளமான பேர் இன்றைக்கு மாநில அளவிலும் மாவட்ட அளவிலும் அல்லது இந்த பள்ளி அளவிலுமான சிறந்த மதிப்பெண்களை பெற்று இந்த பள்ளி நிர்வாகத்திற்கு நீங்கள் பெருமை சேர்த்திருக்கிறீர்கள். இதில் நான் அடைகிற மகிழ்ச்சியைப் போலவே நம்முடைய RDC-ஆக இருந்தாலும் நம்முடைய சேர்மனாக இருந்தாலும் எல்லாவற்றையும் கடந்து நம்முடைய தலைமை ஆசிரியர் மரியாதைக்குரிய பத்மஜா அவர்கள் இந்த பள்ளியின் ஒவ்வொரு சாதனை மாணவியையும் அவர் குறிப்பிடுகிற போது, அவர் அவரை பற்றி பேசுகிற போது.